ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வருடந்தோறும் நமது ஆலயத்தில் நம்மளுடைய அம்பாளுக்கு நடைபெறக்கூடிய வளைகாப்பு சீமந்த விழாவை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வருடந்தோறும் இந்த விழாவை வெகு விமர்சையாக நமது ஆலயத்தில் கொண்டாடி வருவது வழக்கம். வருடத்தில் ரெண்டு முறை குழந்தை இல்லாதவர்களுக்காக, புத்திரபாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்காக நம்ம கோவிலில் பூஜை நடக்குது. அதில் ஒன்று மயான கொள்ளை ருத்ரகனி, அதாவது உதிரக்கனி வழங்கக்கூடிய நிகழ்வும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கு அன்னைக்கு, ஆடி பதினெட்டாம் நாள் அன்னைக்கு நம்ம கோவிலில் அம்பாளுக்கு வந்து வளைகாப்பு இடும் நிகழ்வு நடைபெறுகிறது. பெண்ணாக பிறந்த எல்லாருக்கும் வந்து வளைகாப்பு அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்துக்காக அம்பாளே ஏங்கி தனக்கு தானே வந்து ஒரு நிகழ்வை அமைச்சுக்கிட்ட ஒரு அற்புதமான நாள் வந்து ஆடி பெருக்கு. அப்போல்லாம் வந்து ஆடி பெருக்கு அன்னைக்கு தான் வளைகாப்பு நிறைய பேர் செய்வாங்க. சமீப காலங்களில் அம்பாளுடைய நட்சத்திரம் பூரம் அப்படின்றதுனால ஆடி பூரத்தில் வளைகாப்பு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம கோவில் வழக்கம் வந்து ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு அன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு செய்யக்கூடியது தான் ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வில் என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கோவில்லையும் இல்லாத அளவுக்கு நம்ம கோவிலில் வரக்கூடிய பக்தர்களே அம்மனுக்கு நேரடியாக நலங்கு வைத்து வளையல் போட்டு அம்மனை அழகு பார்க்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் நமது ஆலயத்தில் நடைபெறும். அதாவது வரக்கூடிய ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஆடி பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு நமது ஆலயத்தில் அன்னையுடைய வளைகாப்பு விழா நடைபெற இருக்கிறது. இந்த வளைகாப்பில் மிக முக்கியமாக குழந்தை இல்லாதவர்கள், புத்திரபாக்கியம் வேண்டி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அன்னைக்கு முழு நாள் விரதம் இருந்து இந்த வளைகாப்பில் வந்து அம்மனுக்கு வந்து பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த அம்மனுடைய அடி வயிற்றுல கட்டக்கூடிய எலுமிச்சங்கனியை விரதத்தோடு நம்ம சாப்பிடும்பொழுது மறு ஆண்டுக்குள்ளே உங்களுக்கு புத்திரபாக்கியம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். நிறைய பேர் வந்து நம்மளுடைய கோவிலில் அந்த பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. வருடந்தோறும் இது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. வேண்டிய அன்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு எப்படி விரத முறை அனுஷ்டிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக கோவிலுக்கு வரணும். விரத முறைனா ரொம்ப பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. முடிஞ்சவங்க சாப்பிடாமல் இருக்கலாம், முடியாதவங்க பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். எந்த விதமான தவறுமே கிடையாது. நம்பிக்கையோடு இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அன்னையுடைய வ வளைகாப்பு நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிட்டு அம்மனுக்கே வளைகாப்பு வச்சு தனக்கும் அந்த நகழ் நிகழ்வு நடக்கணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த பூஜையில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்கிறேன், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் இந்த அன்னை குழந்தை அங்காள பரமேஸ்வரி அனுகிரகம் பண்ணுவாங்க. என்னுடைய நம்பிக்கையில் என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய பேருக்கு நம்ம கோவிலில் வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குது. கண்டிப்பாக இந்த வளைகாப்பு விழாவுக்கு எல்லா அன்பர்களும் வந்து அம்பாளுக்கு வளைகாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த தருணத்தை நம்ம வந்து வாழ்க்கையில் சந்திக்கணும் அப்படின்றதுக்காக இது வந்து உங்களை அழைக்கிற பதிவாக எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக இந்த பூஜையில் கலந்துக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து அம்பாளுடைய பூஜையில் எல்லாரும் கலந்துக்குங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஆடி பெருக்கு அன்று நமது ஆலயத்தில் மாலை ஆறு மணியளவில் அம்மனுக்கு வளைகாப்பு விழா நடைபெறுகிறது. இது சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. நிச்சயம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவில் விளக்கங்களை நான் கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.